ஓம் சாந்தி. சத்தியதா और சபியதா ரூபி கல்ச்சர் கோ அப்னாओ. சத்தியத்தன்மை மற்றும் பண்பான தன்மையின் கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். சத்தியதா கி நிஷானி சபியதா ஹை. சத்தியத்தன்மையின் அடையாளம் பண்பான தன்மையாகும். अगर आप सच्चे हो, सत्यता की शक्ति आप में है, तो सत्यता को कभी नहीं छोड़ो। सत्यता को सिद्ध करो, लेकिन सभ्यता पूर्वक। நீங்கள் சத்தியமாக இருக்கிறீர்கள் என்றால், சத்தியத்தன்மையின் சக்தி உங்களிடம் இருக்கிறது என்றால், பண்பான தன்மையை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். சத்தியத்தை நிரூபியுங்கள், ஆனால் பண்புடன். अगर सभ्यता को छोड़कर सभ्यता में आकर के सत्य को सिद्ध करना चाहते हो, तो वो सत्य सिद्ध नहीं होगा. பண்பான தன்மையை விட்டுவிட்டு பண்பற்ற தன்மையோடு சத்தியத்தை நிரூபிக்க விரும்பினால் அது நிரூபணமாகாது. असभ्यता की निशानी है जिद और सत्यता की निशानी है निर्माण. பண்பற்ற தன்மையின் அடையாளம் பிடிவாதம். பண்பான தன்மையின் அடையாளம் பணிவு தன்மையாகும். सत्यता को सिद्ध करने वाला सदैव स्वयं निर्माण होकर सभ्यता पूर्वक व्यवहार करेगा. சத்தியத்தன்மையை நிரூபிக்கக்கூடியவர் சதா தான் பணிவாக இருந்து பண்பான தன்மையோடு நடந்து கொள்வார். ஓம் சாந்தி.